Hi, welcome to Sakthi collection. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா எல்லோ எல்லோ ரெட் காம்பினேஷனில் ஒரு ஃப்ளாரல் பார்டர் டிசைன் வச்சு, இல்லை பல்லு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்டர் பார்த்திங்கன்னா டபுள் சைடுமே வந்துடும். இதோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்போவில் இதோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். பாடி ஃபுல்லுமே செக்குடு பேட்டர்னில் இருக்கும். பார்டர் ரெண்டு சைடுமே தான் இருக்கும். இதோட பல்லு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸு. இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போடையில் வந்து ரொம்பவே நீட் லுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் வித் பிளாக்கு. இதுவுமே செக்குடு பேட்டர்ன். பார்டர் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்ச் மெரூன் காம்போ. இதில் வந்து ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நீட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். பாடி ஃபுல்லுமே கட்டம் வந்துடும். இதோட பல்லு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு green colour Black colour combo. இதுக்கு பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். கான்ட்ராஸ்ட்டாக நம்மளும் ப்ளவுஸ் போடையில் வந்து இது ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரெண்டு சைடு பார்டர் வந்துடும். ரொம்பவே நீட்டாக இருக்கும் நம்ம இதை வந்து வியர் பண்ணையில். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்திங்கன்னா அதே அதே தான், கலர் மட்டும் வேறு. செக்குடு பேட்டர்னில் எல்லோ வித் ப மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பிங்க் கலரில். சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து வியர் பண்ணுறதுக்கு எந்த சாரியுமே கட்டினா தான் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ வித் பர்பிள் கலர். இதோட பா பார்டர் பார்த்திங்கன்னா மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ஓவரால் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லுமே பாடிக்கு வந்து கட்டம் தான் வரும். இதோட பார்டர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ட்ரெடிஷ்னலாகவும் வியர் பண்ணிக்கலாம், நம்ம ஆஃபீஸ் வியர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி இருக்கும். இதோட பல்லு பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே பா இது அது என்ன கட்டம் தான். இந்த பல்லு இப்படி தான் இருக்கும். ஒரு லைட்டாக வந்து ஜரியில் வந்து ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்திங்கன்னா ஒரு pink with dark navy blue.
இதோட பார்டர் பாருங்கள், நீட்டாக இருக்குது. சும்மா ஏதோ ஒரு ட்ரையாங்கிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ். பிடிச்சிருந்தா ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு Rama green with black border வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ச காட்டன் சாரீஸ் வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாகவும் ஒரு கோயிலுக்கு போகிறதுனாலும் வியர் பண்ணிக்கலாம், ஒரு ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக போட்டோன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா ரொம்பவே இருக்குது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது Rama with black checked pattern இருக்காங்க. குட்டி குட்டி கட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீட்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸ் போட்டால் இதுக்கு பேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது எல்லா சாரீஸுமே வித்தவுட் ப்ளவுஸ் தான். இதோட பல்லு பாருங்கள், இப்படி தான் இருக்கும், ப்ளைனாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளெயின் சாரீ. இதில் வந்து ஒரு ட்ரையாங்கிள்லையும் ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளைன் பிளைன் வந்து நமக்கு வந்து நேவி ப்ளூ கலர்லையும் பார்டர் வந்து ஒரு ராணி பிங்க் வந்துடும். இது வந்து ஒன் சைட் பார்டர், கீழே மட்டும் வந்து நல்ல பெரிய பார்டர், மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கலர் வேரியேஷன் மட்டும் காமிச்சிருக்காங்க பார்டரில், பிங்க் கலர். அதுவுமே இந்த சாரீஸ்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒரு ஸ்கூல் போகிறதுக்காகட்டும், ஆஃபீஸ் போகிற ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர்ஸ் எல்லாமே இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். ஈஸியாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெட்டு வித் நேவி ப்ளூவில் இதுவுமே வந்து செக்குடு பேட்டர்ன், ட்ரையாங்கிள் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ஓவரால் வியூ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஆர்டர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. பிடிச்சிருந்தா சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பல்லு பாருங்கள், இப்படி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்ச் வித் க்ரீனில் இதில் வந்து பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளையில் வந்து பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாகவும் வியர் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வியரும் பண்ணிக்கலாம். எல்லாருமே வியர் பண்ணிக்கிற மாதிரி பெரியவங்களேருந்து எல்லோரும் வியர் பண்ணலாம். இப்போ சின்ன வயசாக இருக்கிறவங்க ப்ளவுஸு கொஞ்சம் நல்லா டிசைனாக மாடலாக போட் நெக் வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணையில் வந்து ரொம்பவே நீட் லுக் கொடுக்கும், ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்கு கொடுக்கும். இதோட பல்லு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ராணி பிங்க் வித் ப்ளூவில் இதோட பார்டர் பாருங்களேன், டபுள் கலரில் ரொம்பவே அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு பார்த்திங்கன்னா பிளெயினாக தான் இருக்கும், ஸ்ட்ரைட் லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வ இது வந்து சில்க் காட்டனோட சேர்ந்தது. இந்த ஃபேப்ரிக் வந்து சில்க் காட்டன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே செட்டிநாடு காட்டன், ஃபுல் காட்டன். இதுவுமே சில்க் காட்டனோட சேர்ந்தது. Green with maroon sorry brown border, மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லுலேயும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிளைன் சாரீ தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர், ஒரு நல்ல நல்ல ஒரு மாங்காய் மாங்காய் மாம்பழம் கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலரோடு சேர்ந்தது. மாம்பழம் வயலட் கலரோட சேர்ந்தது, வயலட் கலர். இது ஒரு டபுள் கலரில் இதோட பார்டரும் இருக்குது பார்க்க. பல்லு வந்து இது மாதிரி தான் ப்ளைனாக தான் வரும், ஸ்ட்ரைட் லைன். நீங்கள் இதுக்கு நல்லா வயலட் கலரில் ப்ளவுஸ் பேர் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks.